அழகுக்கொருவரும் ஒவ்வாத வல்லி அருமறைகள் பழகிச் சிவந்த பாதாம்புயத்தாள் பனிமாமதியின் குழவித் திருமுடிக் கோமள யாமளை கொம்பிருக்க இழவற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கென் குறையே. என்குறை தீர நின்றே நின்றே தீர்கிறேன் இனியான் பிறர்க்கு நின் குறையே அன்றி யார் குறைகாண் இருநீர் விசும்பின் நின்குறை காட்டி மெலிகின்ற நீரிடை மெல்லியலாய் தன்குறை தீர தங்கோன் சடையின்மேல் வைத்த தாமரையே.
வீணை இருக்குன்னு சொல்றாங்க.
தாமம் கடம்பு படைபஞ்ச பாணம் தனக்கரும்பு யாமம் வயிரவர் ஏத்தும் பொழுதுமெக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கொளி செம்மை அம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடிருந்த
எக்ஸசைஸ் அப்புறம் பேசு.
கண்களுக்கும் குரல் வீணை,
நயனங்களே. நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியிணையைப் பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனியக் காவினில் தங்குவரே.
குரல் வீணை.
தங்குவர் கற்பகத் தாருவின் நிழலில் தாயா தாயரின்றி மங்குவர் மண்ணில் வழுவாப் பிறவியை மால் வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் கூத்த உண்டிக் கொங்கிவர் பூங்குழலார் திருமேனி குதித்தவரே.
அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி. அவளுடைய அழகு அழகுக்கு ஈடு இணை என்று யாரையும் சொல்ல முடியாத கொடி. அருமறைகள் பழகிச் சிவந்த பதாம்புயத்தாள். அருமறைகள் அவளுடைய பாதத்திலே தொட்டு தொட்டு வணங்கி வணங்கி அந்த பாதம் சிவந்து போய் தாமரையாக விளங்குகின்ற பதாம்புயத்தாள். பனிமாமுதியின் குழவி திருமுடி கோமளை யாமளை. இவளே பிறைச்சந்திரனை சூடியவளாகிய கோமளை மெல்லியள் யாமளை ஷியாமளை கொம்பு இருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே. இது என்னடா இழவுன்னு சொல்கிறோம், சொல்கிறதுக்கே கூச்சப்படுற வார்த்தை அது. இழத்தல் அப்படின்னு அர்த்தம் இருக்கு. இழப்பினை உற்று நின்ற நெஞ்சே. எப்போ பார்த்தாலும் you you are talk thinking only of your losses. இழவுற்று நின்ற நெஞ்சே, உனக்கு என் குறையே, உனக்கு என்ன குறை இங்கே இருக்கு இல்லையா? அந்த கொம்பு இருக்காளையா? பழகி அருமறைகள் பழகி சிவந்த பாதாம்பயத்தாள் பனிமாமதியின் குழவி திருமடி கோமள யாமளை கொம்பு இருக்க அவள் இருக்கும்போது, அவள் துணை இருக்கும்போது இழவுற்று நின்ற நெஞ்சே உனக்கு என் குறைய, எது எதுக்காக இப்படி புலம்பின்னு இருக்க?
அந்த இது குழவி திருமுடி கோமளையாமல் என்ன?
குழவி திருமுடி சிறிய மூன்றாம் பிறையை அணிந்த அவள் தான் சூடியிருப்பாள்.
ஓ.
சிவனுக்கு உரிய அனைத்தும் அவளுக்கு உண்டு.
குழவின்னா குழந்தைன்னு சொல்லுவாங்க.
Young
இதுல
குழவி தரு குழவி
young face of the
சின்னதா இருக்கு.
திங்கள்னா மூன்றாம் பிறையாகிய திங்கள், அதுதான் கண்ணுக்கு தென்படும்.
moon.
அதுக்கு முன்னால் ஒரு
இருக்கிறது தெரியாது. எப்பயாவது
முடியில் சூடிய கோமள
அவரு அல்ல, கரெக்டா நாலாம் நாலாவது பேர் தான் கண்டுபிடிச்சிருக்கு.
ஆமா.
Bangalore ல இருக்கிறவனுக்கு மூணாவது பேர் தெரியாது.
பனிமாமலை.
இங்க வந்து
அது என்ன Bangalore ல குறிப்பிட்டு, அது என்ன Bangalore?
ஏன் சொல்றேன், அதாவது லைட் இல்லையா?
இல்ல கோமள யாமளை, கோமள யாமளை மென்மையா,
மதியின் குழலி, மதியின் குழலி அப்படின்னா மதினா சந்திரன், மதியின் குழலி அப்படிங்கிற போது பிறைச்சந்திரன்.
கோமலைனா மென்மையான இயல்புடைய, யாமலைங்கிறது ஷியாமளை,
கோமள யாமளை.
மணிமா மணிமா அப்படிங்கிறது தான் ரோச்சி.
ஷியாமளை. இப்ப முதல்ல முப்பத்தொன்பதாவது பாட்டில் சொன்னார, அதுக்கு உல்டா அடிக்கிறார். இப்போ என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன், என் குறை தீர்மாறு நின்று உன்னை பணிகின்றேன், உன்னை புகழ்கின்றேன். இனி யான் பிறக்கின், ஒரு வேளை இனிமே நான் பிறந்துட்டேன்னா நின் குறையே அன்று யார் குறை? தப்பித்த நான் நான் இனிமேல் பிறக்க மாட்டேன். ஒருவேளை பிறந்துட்டேன்னா அது உன் குற்றம்.
என் குறை தான்.
யார் உன் குற்றம் இல்லாமல் யார் குற்றம்? ஏன் குற்றம்னு சொல்ல அவர். நின் குறையே அன்று யார் குறை? யார் குறை காண்? இரு நீள் விசும்பின் மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லி மெல்லியலாய். நீண்ட இரு விரிந்த நீளமான வானத்தில் மின் மின்னலை போல இடையை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லி மெல்லியலாய் தன் குறை தீர எங்கோன் சடைமேல் வைத்த தாமரை தாமரையே. தன்னுடைய குறை தீருமாறு சிவபெருமான் தன் தலையில சூட்டிக்கொண்ட தாமரையாக விளங்கு விளங்குபவளே, என் குறை தீர நின்று ஏற்றுகின்றேன். சிவனுக்கே குறையை தீர்த்து வைத்த தாமரையே என் குறை தீர நின்று ஏற்றுகின்றேன். இனி யான் யான் பிற பிறக்கின் நின் குறை. ஜாக்கிரத.
அதான் அன்னைக்கே சொல்லியாச்சு, எல்லாமே உன் உன் பொறுப்பு இல்லை.
என்ன அது முன்னால என்ன சொன்னார்னா, ஆளுகைக்கு உன்றன் அடித்தாமரைகள் உண்டு அந்தகன்பால், மீளுகைக்கு உந்தன் விழியின் கடையுண்டு, மேல் இவற்றின் மூழ்கைக்கு என் குறை நின் குறையே அன்று அப்படின்னார். அதை அப்படியே திருப்பி போட்டாருங்க. உன் குறை யாரு குறை? உன் குறை என் குறையே அன்று.
மின் மின் மின்குறை காட்டி மெலிகின்ற நேரிடை அப்படின்னா மின்னலை விட மெலிதான இடை.
ம் ம் மெலிதான இடை.
புரியுது.
தாமம் கடம்பு படைபஞ்சபாணம். அவளுக்கு மாலையாக அமைந்திருப்பது கடம்பு. லிஸ்ட். படை பஞ்சபாணம், அவளுடைய ஆயுதங்களாக இருப்பது பஞ்சபாணங்களா, ஐந்து மலர்கணைகள்.
அஞ்சு
தனு கரும்பு, வில்லாக இருப்பது கரும்பு.
கரும்பு
யாமம் பைரவர் ஏற்றும் பொழுது, பைரவர்னு பைரவர்கள், பைரவ பைரவ பூஜைதா மகா பைரவ பூஜைதா அப்படின்ட்டு ஒரு பேர் உண்டு.
ரகசியம்
பைரவர்கள்லாம் பூஜிக்கின்ற யாமம் நடு யாமம்.
அடியாம்
நள்ளிரவில் பூஜை செய்கின்ற யாமம் அவளுக்கு உரியது.
வைர தாமம் கடம்பு, அவளுடைய மாலையானது கடம்ப மாலை, அவளுடைய படை பஞ்சபாணம், அவளுடைய தனுவானது வில்லானது கரும்பு.
மன்மதனுக்கு தானே ஒரு கரும்பு வில் சொல்றாங்க.
இவளுக்கும் கரும்பு, இவளுக்கு காமா காமாட்சி கரும்பு. யாமம்
அவ கையில சும்மா வச்சிருக்கிறது ஒரு சிம்பல் மாதிரின்னு யோசிச்சுட்டு இருந்தேன் இது வரைக்கும். கரும்பு வில்
அது வந்து க கரும்பு தான் சொல்கிறேனே நான். இதுலேயே லலிதா சகஸ்ரநாமத்தை எடுத்தால் அது இதெல்லாம் தொடர்பு உள்ளதுதான். தேவி மகாத்மியம், தேவி பாகவதம், இது நீங்கள் தேவி புராணம், தேவி இது எது எடுத்தாலும் இந்த பேஸ் இருக்கும். கரும்பு வில் தான் அவளுக்கு. க கரும்பு அவனுக்கு வந்து கரும்பு வில் சுரும்பு நான். எவளுக்கு கரும்பு வில்?
சும்மா
சுரும்புனா வண்டு, வண்டினுடைய தேன்,
அது எப்படி நான்
வண்டினுடைய தேன் உறிஞ்சி குழல் இருக்கு இல்லையா ரவுண்டா, அதெல்லாம் பிரித்து பிரித்து கூட்டிக்கோங்க. கற்பனை அவ்வளோதானே இதெல்லாம். நீங்கள் ம்
அவ்வளோ இனிமையானதுன்னு சொல்ல வராங்களா? ஏன் அப்படி சிம்பாலிக்கா சொல்றாங்க? அவ்வளோ இனிமைன்னு சொல்ல வராங்களா?
இனிமே
அதுதான், அதுக்காக மட்டும்தான் அது. என்ன தனுக்கரும்பு யாமம் வைரவர் ஏத்தும் பொழுது அவளுக்குரிய பொழுது எது? நள்ளிரவு.
என்ன அழிக்கிறது?
எமக்கென்று வைத்த சேமம்
இல்லை, அது வைரவர் ஏற்றும் பொழுதுங்கிறது எப்படி நள்ளிரவாகுது? அந்த பர்டிகுலர் பூஜை அந்த நேரத்தில் நடக்குமா?
பைரவ பூஜை
வைரவ பூஜை
வைரவ பூஜை, நள்ளிரவு பூஜை. எமக்கென்று வைத்த சேமம், எங்களுக்குன்னு அவர் தேடி வச்சிருக்கிற சேமம் எது, நிதி எது என்றால்
அதுதான் அவருடைய திருவடி
அவனுடைய
திருவடி செங்கைகள் நான்கு ஒளி செம்மை அம்மை நாமம் திருவுரை.
ஒளிச்சி
இதெல்லாம் எங்களுக்கு அவ வச்சிருக்கிற சேமம். எங்க
இல்லை, முதல் முதல் ரெண்டு வரியில வர்றது தனக்குன்னு வச்சிட்டு இருக்கிறது, அடுத்த ரெண்டு வரியில வர்றது நமக்குன்னு கொடுத்துருக்கு.
ம் எங்களுக்கு வச்சிருக்கிற சேமம், எமக்கென்று வைத்த சேமம் திருவடி. அவளை திருவடி ஒரு சேமம். செங்கைகள் நான்கு, ஒளி செம்மை, செம்மையான ஒளி, சிவந்த மேனி பிரகாசம், அம்மை நாமம் திருவுரை. திருவுரை என்கின்ற அம்மையின் நாமம் எங்களுக்கு வைத்திருக்கிற
ஒன்றோடு இரண்டு நயனங்கள்.
சேமம். இதெல்லாம் மட்டுமே இல்லாமல் ஒன்றோடு இரண்டு நயனங்களே, ஒன்றோடு இரண்டு நயனங்களே, மு முக்கண்ணும் எங்களுக்கு அருள்பாலிப்பதற்காக வைத்திருக்கின்ற சேமம். நயனங்கள் மூ மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரமும் அபிராம வல்லி அடியினை பயன் என்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனிய காவினில் தங்குவரை.
நயனங்கள் மூன்றுடை நாதன், மூன்று கண்களை உடைய சிவன். வேதம்
பிரம்மன்.
நாரா நாராயணனும் பிரம்மனும்
இங்கே பிரம்மன்னா கூட இருக்கலாம். ரெண்டாவது ஓ, அயன் அடுத்த வரியில வருது.
அயனும் இருக்காங்க.
நாராயணனும் பிரம்மனும் பரவுகின்ற அபிராமவல்லியின் அடியிணையை பயனாக கொண்டவர். தேவ மகளிர் ஆட பாட பொன் சயனம் பொருந்து, நல்ல பொற்கட்டில போட்டு நல்ல பிரமாதமான அந்த அது என்ன சொன்னோம், பஞ்ச இது அஞ்சு அடுக்கு மெத்தை ம் ஹம்சதூளிகா மஞ்ச மஞ்சத்தில் தமனிய காவிலில் என்ன கற்பக கா காட்டில் தங்குவார்.
ஹம்சதூளிகா.
தன்
கற்பக காட்டில் வந்து பொன்கட்டில் போட்டு பாவையர் சுற்றி ஆடி பாடுவார்கள்.
ஆடிப்பாட.
இங்க பயன்கிறது என்ன?
ம்
பயன்கிறது
இது வந்து அபிராமவல்லி அடியிணையை பயன் என்று கொண்டவர்,
லட்சியமாக கொண்டு.
லட்சியமாக கொண்டவர்கள். அவர்கள் இந்த மாதிரியான
இது இப்போ போகங்களை பெறுவார்கள்னு அர்த்தம்.
மோட்சத்தை அடை மோட்சத்தில் மோட்சம்
போகங்களை பெறுவார். இது சாஸ்திரத்தில் இது இது எல்லாமே எல்லாமே சேர்ந்தது. போகம் இல்லாமல்
வாழ்க்கை கிடையாது.
தங்குவர் கற்பக தாருவின் நிழல், கற்பக மரங்க நிழல்ல தங்குவர். தாயரின்றி மங்குவர். இனிமேல் பெறுவதற்கு தாய் இல்லாமல் மங்கி போவார்கள். ஏன்? அங்க கலந்துறாங்க, திரும்பி வர்றதுக்கு பிறவி கிடையாது.
பிறவி
மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவர். பிறவியை இல்ல மங்குவர், மண்ணில் வழுவா பிறவியை, மண்ணிலே வழுவாத பிறவி மங்கி போகும். மால்வரையும் பொங்கு உவர் ஆழியும் ஈரேழு
இல்லையே, இல்லை, இது குழப்புது. ஏன்னா முன்னாடியே தாயர் இன்றியோட மங்குவரை கூட்டியாச்சு.
இல்ல தாயரின்றி இப்ப இப்படி கூட்டிக்கோங்க. மண்ணில் வழுவா பிறவியை தாயரின்றி மங்குவர்.
ஓ சரி சரி, ஓகே.
மண்ணில் வழுவா பிறவியை, மண்ணிலே தவறாமல் வந்து பிறக்க வேண்டிய பிறவியை பெறுவதற்கு தாய் இல்லாமல் மங்கி போவார்கள். மால்வரையும் பொங்கு உவராழியும் பொங்குகின்ற உப்புக்கடலையும் ஈரேழு புவனத்தையும் பூத்த உந்தி கொங்கு இவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவர்.
யாருடைய உந்தி கமலத்திலிருந்து பதினான்கு லோகமும் எழுந்ததோ நாராயணியோ அவளுடைய திருமேனியை குறித்தவர்கள் தங்குவர் கற்பக தாகங்களில் தாயறிஞ்சு மங்குவர். குறித்தேன் மனத்தினில்
நான் படிக்கணும்.
குறித்தேன் மனத்தில் நின் கோலம் எல்லாம் நின் குறிப்பு அறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி வன் வண்டு கிண்டி வெறித்தேன் அவள் கொன்றை வேணிப் பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடி குடிபுகுதும் பஞ்ச பஞ்சபாண பைரவியே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிர் அவி உண்ணும் உயிர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்றே செயிரபி நான்மறைச் சேர் திருநாமங் திருநாமங்கள் செப்புவரே. செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலைமேல் அப்பும் களப அபிராமி வல்லி அணி தரள கொப்பும் வயிரக் குழையும் விழியின் கொழுங் கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை வழிக்கே விழிக்கே. விழிக்கே அருள் உண்டு அபிராம் அபிராம வல்லிக்கே வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க
தெரியும்.
பழிக்கே சுழன்று வெம் வெம் பாவங்களே செய்து பாழ் நகர குழிக்கே அழுந் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே.
நரக
கூட்டியவா என்னைத் தன் அடியாரில் கொடி கொடிய வினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் களிக்கின்றவா ஆட்டியவா நடம் நடமாட ஆடகத் தாமரை ஆரணங்கனே ஆரணங்கே.
ஆடக தாமரை ஆரணங்க. ஆடகம் அப்படிங்கிறது பொன்.
நாலு வகையில் வந்து
குறித்தேன் மனத்தினில் நின் கோலம் எல்லாம், உன்னுடைய கோலம் முழுவதையும் என் மனத்துக்குள்ளே குறித்து வைத்துக் கொண்டேன். நின் குறிப்பு அறிந்து, உன்னுடைய குறிப்பு என்ன என்பதை அறிந்து கொண்டு மரளி வருகின்ற நேர் வழி. யமன் வந்து உள்ள நுழையிறதுன்னா அவனுக்கு இத்தினூண்டு இடத்துல தான் நுழைவான். அது எந்த வழியில் நுழைவாங்கிறது தெரியாது. சின்ன வழியில் நுழைவான். அந்த நேர் வழிங்கிறது it is not straight route. இத்தினூண்டு நுணுகிய வழி, நுண்ணிய வழி.
நுண்ணிய வழி.
உன்னுடைய குறிப்பை அறிந்து மரளி வருகின்ற அந்த நுண்மையான வழியை மறித்தேன், அடைத்து விட்டேன்.
மரளின்னா யமன் தான்.
யமன் வண்டு கிண்டி வெறித்தேன் அவள் கொன்றை வேணிபிரான் ஒரு கூற்றை. வண்டுகள் கிளறுவதாலே வெறியுடைய தேனை சிந்துகின்ற கொன்றையை வேணியிலே அணிந்தவனாகிய பிரானின் ஒரு கூற்றை, ஒரு பகுதியை, இடது பகுதியை மெய்யில் அவ உடம்புல பறித்தே குடி புகுது, பிடுங்கிடு குடி குடி புகுந்தாளாங்க. பறித்தே குடி புகுதும் பஞ்சபான பைரவிய, அவனுடைய மெய்யில் ஒரு ப பகுதியை பறித்தே குடி புகுதும் பஞ்சபான பைரவி. ஏன் படி ப பறித்தே குடி புகுந்தாள் அப்படின்னா பின்னால் ஒரு பாட்டில் சொல்ல போகிறேன். தொண்ணூறு பாட்டுக்கு மேலே வரும் அது. இதுக்கு இதுக்கு அடுத்தது
இது வேணி
முதல்ல இந்த
இது
வேணி வேணி
சொல்லும்போது
வேணி ம மதியுரு வேணி மகிழ்ந்தனும், வேணினா சடாமுடி.
இந்த வேணி தானே
சடாமுடி.
இடது பாகம் வந்து தானே.
இதை அடுத்தது அடுத்து அடுத்தது வந்து வெறும் நாமாவளி.
ஒரு பாதி தூக்கிட்டாரு, டிரான்ஸ்போஸ் தானே.
பைரவி, பஞ்சமி, பாசாங்குசை, பஞ்சபாணி, வஞ்சர் உயிரவி உண்ணும் ச உயர் சண்டி, காளி, ஒளிரும் கலா சண்டி, ஒயிரும் சாரி ஒளிரும் கலா வைரவி, மண்டலி, மாலினி, சூலி, வராகி என்றே செய்ரவி நா நான்மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே.
இருந்தாலும்
செயிர் குற்றமற்ற அவி குற்றங்களை தீர்க்கின்ற நான்மறையிலே சேர்ந்ததாகிய திருநாமங்களை சொல்வார்கள். அந்த நாமங்கள் என்ன? பைரவி, பஞ்சமி, பஞ்சம் ஏயின்னு அது வந்து இது லலிதா சகஸ்ரநாமத்தில் வர பேர் பஞ்சமி. பஞ்சமி, பாசாங்குசை, பாச அங்குசை, பாசமும் அங்குசமும் உடையவள். பஞ்சபாணி, ஐந்து மலர்கணைகளை உடையவள். வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி, வஞ்சர்கள் வஞ்சகர்களாகிய அவர்களுடைய உயிராகிய ஹவிசை உண் உண்பவளாகிய சண்டி, உயர் சண்டி.
உயிர் கவிசை
காளி, ஒளிரும் கலா பைரவி. இது கலா பைரவி, கால பைரவி அப்படிங்கிறது ஒரு பெயர். மண்டலி, மாலினி மாலையை உடையவள், சூலி சூலத்தை ஏந்துபவள், வாராகி வர வரகமூர்த்தியின் தங்கச்சி தங்கை வா வாராகி என்றே. சரி, இதை வாராக வாராகின்னு சொல்கிறது வந்து அவளையே நேரடியாக வாராகியாக சொல்கிறது அது
சப்தகன்னிகள்
ஆக்சுவலி இவர் பெண் தெய்வங்கள் எல்லாத்தையும் அபிராமியா பாக்குறாரோ, அதனாலதான் சரஸ்வதி எல்லாரும்.
இல்லை இல்லை இல்லை,
தெய்வங்களை மட்டுமா?
you are seeing the other way. Abirami தான் பாக்கி எல்லா பெண்கள் பெண் பெண் தெய்வங்களும்.
பெண் தெய்வமும்.
ம் லலிதா தான் எல்லாத்துக்கும் மூலம். அதுக்கப்புறம் அதுலேருந்து பிரிஞ்சு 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 போகிறது தான் அது. அதனால தான் நான் அந்த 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 தத்துவம் இதெல்லாம் இதெல்லாம் போகாமல் அது ஒவ்வொரு இதில் வந்து ஒவ்வொரு கோட்டை இருக்கும். அந்தந்த கோட்டைக்கு அந்தந்த தே தேவதைகள் உண்டு. அதில் அக்னி கோட்டைக்கு ஜுவாலாமாலினிங்கிற தலைவி இப்படியெல்லாம் உண்டு. உள்ளெல்லாம் போனோம்னா நிறைய நேரம் ஆகிடும். அதுக்காக தான் அதுவும் சும்மா இருக்கேன். செப்பும் கனக கலசமும் போலும் திருமலை மேல் அப்பும் களவ அபிராமவல்லி அணிதரள கொப்பும் வைர குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலமும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்க. எனக்கு ஒரு ஷார்ட்கட் நான் ஒன்று பண்ணிட்டேன். இந்த இந்த அம்பாளை மனசுக்குள்ளே வச்சுக்கணும்னு சொன்னால் ரொம்ப சுலபமான ஒன்று ஒரு வழி இருக்குது. நீங்கள் நெட்ல எல்லாம் பார்த்துருக்கலாம்.
Easy to
அது நேபாளி இதுலெல்லாம் ஒரு கிரீடம், ரெண்டு புருவம், கண்ணு, ஒரு மூக்கு, இது இங்கே இங்கே ஒரு இது மட்டும் சின், இவ்வளோதான் இருக்கும். முகம்லாம் இருக்காது.
அம்மன் படத்துல
ஆமாம், அது அதை இது வந்து it is some ஏதோ நேபாளிலே இதில் இருக்க தெய்வம், காத்மண்ட்லேயே அங்கே இருக்கக்கூடிய தெய்வம் அது.
ஏதோ மூக்குத்தி மட்டும் வரும், கண்ணு
ம் ஆமாம், மூக்குத்தி போட்டு ஒரு மூளை போட்டு ஒரு வைர கிரீடம் போட்டிருக்கோம். இவ்வளோ எழுதி வச்சா அது எனக்கு தே தேவின்னு தெரியறதில்ல, பார்த்தோன்னு தெரியறதில்ல. அது அந்த மாதிரி இவர் வந்து தன்னுடைய துணை வழிக்காக என்ன எழுதி வச்சுக்க எழுதி என்ன எழுதி வச்சுக்காருன்னா, எங்கே
செப்பும்
செப்
செப்பும் கனக கலசமும் கனக
செப்பும் கனக கலசமும் போலும் திருமுறை மேல் அப்பும் க களப அபிராமவல்லி. இது அட்ரஸ். மார்பின் மீது
செப்பும் கனகம்னா செம்பு தங்கமா?
செம்பு போலவும் கனக கலசம் போலவும் இருப்பதாகிய மார்பகங்களின் மேல் களபத்தை சந்தனத்தை அப்புகின்ற அபிராமவல்லியே, உன்னுடைய அணி தரள கொப்பும், காதுல தொங்கக்கூடிய
க கலவை.
அட
தொங்கட்டான், எது முத்து, இந்த முத்துல ஒரு நாலஞ்சு இதுவா
டிராப்ஸ் மாதிரி தொங்கின்னு
ஸ்ட்ரிங்ஸா, நாலு ஸ்ட்ரிங்கா அஞ்சு ஸ்ட்ரிங்கா போட்டு தொங்க விட்டுருப்பாங்க. முத்து கொப்பு, அணி தரள கொப்பும் வைர குழையும். இது வந்து இங்கே இருக்கும் முத்து கொப்பு, இங்கே இருக்கும் வைர குழை இங்கே, விழியின் கொழுங்கடை, கண்ணு போகிறோம், காது கண்ணு, கண்ணின் க கடைக்கண், கொழுங்கடையும் துப்பும் நிலவும்.
கொழுங்கடைனா கடைக்கண்.
துப்புங்கிறது ஒளி, இது வெண்மையான நிலவையும் எழுதி வைத்தேன். இவ்வளோ போகிறோம் எனக்கு எழுதி வைத்தேன் என் துணை வைத்தேன். எப்போ எனக்கு உன்னுடைய சொரூபம் தெரியணும்னு நான் நினைக்கிறேனோ இப்போ இந்த ஃபார்முலா நான் மனசில் வாங்கினேன்னா போதும்.
ஒரு அவுட்லைன் மட்டும் இருந்தால் போதும்.
இந்த இந்த ஒரு ஃபார்முலா மட்டும் எனக்கு இருந்தால் போதும். I I I can find the total
Abirami.
அந்த அந்த சொரூபத்தை பார்க்க முடியும். சொரூபத்தை பார்க்கறதுக்கு எனக்கு சுருக்கமான வழி என்னன்னா, என் துணை விழிக்க அணிதரள கொப்பும் வைரக்குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்க.
வந்து கிட்டத்தட்ட கூகுள் கிளாஸ் மாதிரி ஒரு டெக்னாலஜி வந்து கண் முன்னால் அப்படியே நிரந்தரமாக பதிய வச்சிருக்கு.
விழிக்கே அருள் உண்டு அபிராமவல்லிக்கு. அபிராமவல்லிக்கு அவளுடைய விழிக்கு அருள் உண்டு. வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு.
ம்ஹும்.
அபிராமவல்லிக்கு விழிக்கு அருள் உண்டு, வேதம் சொன்ன வழிக்கு வழிபட நெஞ்சுண்டு எமக்கு. அவ்வழி கிடக்க, அந்த வழி இருக்கும்போது பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர்தமோடு என்ன கூட்டு இனியே.
Hari Krishnan.
வெறும் அந்த வழி இருக்க, இப்படி ஒரு வழி இருக்கு, அந்த வழியில நடக்கிறதுக்கு ஒரு மனசும் இருக்கு, இத்தனையும் வச்சுட்டு கிடக்க பழிக்கே சுழன் தெரிஞ்சு சம்பாதிக்கிறதெல்லாம் பழி, வெம்பாவங்களே செய்து செய்வதெல்லாம் பாவம், பாழ் நரக குழிக்கே அழுந்துகின்ற கயவர்கள், அவர்களோடு எனக்கு என்ன கூட்டு வேண்டி கிடக்கு. கூட்டியவா என்னை தன் அடியாரி, கூட்டியவா என்னை தன் அடியாரி, கூட்டியவா ஓட்டியவா அப்படிங்கிறதெல்லாம் அவளை அட்ரஸ் பண்றது. என்னை தன் அடியாரில் கூட்டியவா, அடியார் கணங்களோடு என்னை கூட்டியவா, கொடிய வினை ஓட்டியவா, என்னுடைய கொடிய வினையை ஓட்டியவளே, என் கண் ஓடியவா, என் கண் தானாக ஓடி வந்தவளே, தன்னை உள்ளவண்ணம் காட்டியவா, தன்னுடைய சுரூபத்தை உள்ளது உள்ளபடி காட்டியவளே, கண்ட கண்ணும் கணம் மனமும் கழிக்கின்றவா, எந்த கண் உன்னை காண்கிறதோ எந்த மனம் உன்னை காண்கிறதோ அந்த அதுக்கு கழிப்பு ஏற்படுத்துபவர்களே, ஆட்டியவா நடம். இப்படியெல்லாம் கண்டு கழிப்பினாலே ஆனந்த நடம் புரிய வைத்தவளே, ஆடகத் தாமரை ஆரணங்கே, பொற்றாமரையில் வீற்றிருக்கும் பெண் கொடியே அணங்கே.